வணக்கங்க. ரீசெண்டாக தஞ்சாவூர் மகாராஜா மகாலில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் GTS CATERING பரிமாறிய மதிய விருந்து. ஆற்காடு மக்கன் பேடா, பிளாக் கரண்ட் காஜு கட்லி, தயிர் பச்சடி, இலந்தவத்தல் ஸ்வீட் ஜாம், கேரட் பொரியல், கலர்கோஸ் தேங்காய் பொரியல், சக்கரவள்ளி கிழங்கு காரகறி, மொச்சை வெண்டைக்காய் சாப்ஸ், மலபார் அவியல், பன்னீர் மேத்தி ஃப்ரை, சோயா வறுத்த கறி, வாழைப்பூ சிப்ஸ், வெஜ்ஜு மீன் வறுவல், மசால் வடை, அடை பிரதமன், இலைப்பருப்பு, பலாமோஸ் பிரியாணி, மிளகு கிரேவி, சாதம், கதம்ப சாம்பார், கத்திரிக்காய் மிளகு குழம்பு, பூசணிக்காய் மோர்க்குழம்பு, தக்காளி ரசம், கெட்டி தயிர், அப்பளம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட அனைவரும் விரும்பி சாப்பிட்ட இந்த மதிய விருந்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்பட்டா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.